ஆண்டவர் TMX முறுக்கு கம்பிகளின் அரசன்.
வணக்கம், இது மனிதா மனிதா சார். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்.
திடீர்னு பீகார் தேர்தல் முடிவுகளை ஒட்டி வேற ஒரு திசையில தமிழ்நாட்டுக்குள்ள டாக்ஸ் ஓடுது சார். இதை வந்து திட்டமிட்டு யாரேனும் விதைக்கிறாங்களா, இல்ல இயல்பாகவே அப்படி ஒரு பார்வை வருதா அப்படிங்கிறது ஒரு கேள்வியாக இருக்கு. பீகார் முடிவுகளுடைய எதிரொலியாக தமிழ்நாட்டுல பாஜக ஜெயிக்குமா அப்படிங்கிற கேள்வி முன்வைக்கப்படுது சில சேனல்ஸ்ல. கூட்டணிகள் மாறலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு தியரியை ஃப்ளோட் பண்றாங்க சில கேள்விகள்ல. கூட்டணி கணக்குல குழப்பம் யாருக்கு இருக்கு அப்படின்னு கேக்குறாங்க. அப்புறம் சன் நியூஸ்ல வந்து கூட்டணிகள் மாறலாம் பிரேமலதா சொல்றாங்க. ஜி.கே. வாசனோட இபிஎஸ் ஆலோசனை செய்யறாரு. ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணி இறுதி வடிவம் பெறுவது எப்போது அப்படிங்கிற தலைப்பில் அவங்க டிஸ்கஷன் நடத்தியிருக்கிறாங்க. இது பீகார் முடிவுகளை ஒட்டி தமிழ்நாட்டுக்குள்ள கூட்டணியில ஏதாவது சேஞ்சஸ் இருக்குமா, அல்லது முடிவுகள்ல ஏதாவது செல்வாக்கு இருக்குமா அப்படிங்கிற கேள்வியை வெவ்வேறு வார்த்தைகள்ல பலர் வந்து முன்வைக்கிறாங்க சார். எப்படி பாக்குறீங்க சார்?
அதாங்க, பீகார் தேர்தலில் நான் ரெண்டு காம்பனண்ட் பார்க்குறேன், ரெண்டு ஆஸ்பெக்ட். ஒன்று வந்து என்னன்னா, இந்த இந்தியா கூட்டணி வந்து தங்களுடைய கூட்டணியை இறுக்கமாக, கட்டுமானத்தை இறுக்கமாக, நெருக்கமாக வைக்கவில்லை. ஆனால் இவங்க வச்சாங்க. பிஜேபி வந்து அது மாதிரி இருக்கணும். இப்போ சிராக் பாஸ்வானுக்கு வந்து 5%, 5 to 5.5% ஓட்டு இருக்குன்னா அவர் தனியாக நிற்க வேண்டாம், நம்மோட சேர்ந்து வரட்டும்னு முயற்சி எடுத்து வெற்றி பெற்றார்கள். அதே மாதிரி தான் மாஞ்சியும் கூப்பிட்டு வந்தாங்க. இதனால இருந்த எலக்ட்ரல் ரோலுக்குள்ள நடந்த தேர்தலில் வந்து ரொம்ப பெரிய ஃப்ராடு நடந்ததா நான் நினைக்கல. தேர்தல் அன்னைக்கு ஃப்ராடு நடந்தது எலக்ட்ரல் ரோலில், அதில் எனக்கு இன்னும் எந்த சந்தேகமும் இல்லை. அப்போ ஒரு ட்ரங்கேட்டட் எலக்ட்ரோலை வச்சு நீங்கள் வந்து பண்ணீங்கன்னா, இவங்க வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தீர்மானமாக ஆரம்பத்திலிருந்தே ஸ்டேட் இஷ்யூவை, லோக்கல் இஷ்யூவை பற்றி அதிகமாக பேசியிருந்தாங்கன்னா, அடுத்து அவங்களுடைய இதுக்கு எதிர்வினை ஆற்றாமல் அவங்க 10,000 கொடுக்குறாங்களா, நாங்கள் 30,000 கொடுப்போம்னு சொல்கிறது, அதுக்கப்புறம் குடும்பத்தில் ஒவ்வொருத்தருக்கும் அரசாங்க வேலை கொடுப்போம், இதெல்லாம் நடக்காத காரியங்கிறது எல்லாருக்குமே தெரியும். So they did not play the part well. அதனால தான் இல்லைன்னா நான் என்ன நினைக்கிறேன், இது ரெண்டு பேரும் வந்து யார் ஜெயிச்சிருந்தாலும், பிஜேபி கூட்டணினாலும் சரி, இந்தியா கூட்டணினாலும் சரி, யார் ஜெயிச்சிருந்தாலும் ஒரு 5 அல்லது 10 சீட்டு மார்ஜின்ல தான் ஜெயிச்சிருப்பாங்க. ஆனால் அதாவது இப்படி இருக்கும் பொழுதே இவங்க இவ்வளவு தூரத்துக்கு ஓவரா வந்து இப்போ இதில் ப்ராமிஸ் கொடுக்கும்போது அந்த ப்ராமிஸை மக்கள் நம்பாத போதும் இன்கம்பன்சி, ஆன்டி இன்கம்பன்சி ஃபேக்டர்னால அப்படித்தான் ரிசல்ட் வந்திருக்கும். இது இவ்வளவு பெரிய மாபெரும் வெற்றியாக பிஜேபி கூட்டணிக்கு ஆக்கி வைத்த முழு பெருமை எலெக்ஷன் கமிஷனை தான் சார். அதுல வந்து சந்தேகமே கிடையாது. அது யோகேந்திர யாதவ் அண்ட் அதர்ஸ் வந்து கேஸ் போட்டிருக்காங்க சுப்ரீம் கோர்ட்ல. Let us see what will happen there. இப்போ இது வந்து இங்கே இருக்குமான்னு சொல்லி கேட்டால் இந்த ஃபார்ம் 4 எல்லாம் வந்து ரொம்ப கன்ஃபியூசிங்காக தான் இருக்குங்க. அதுக்கு யாருக்கும் சந்தேகமே கிடையாது. என்னமோ பேசுகிறாங்க இதில் சட்ட இதில் வந்து டிவி டிபேட்டில் வந்து எங்கள் குரூப்பில் வந்து ஐஏஎஸ் குரூப்பில் வந்து ஒரு 3 பேர் சொல்லியிருக்காங்க, எங்களுக்கு வந்து கிடைக்குமா ஓட்டு இது கிடைக்குமான்னு எங்களுக்கு தெரியல. அதுக்கு முழு காரணமும் சொல்லியிருக்காங்க. இந்த ஃபார்ம் 4 கொடுத்தாங்க, அதில் இந்த மாதிரி கேள்விகள்லாம் இருக்குது, இந்த மாதிரி கேள்விகளுக்கு என்னால் எப்படி பதில் சொல்றது? இப்போ ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் என்னுடைய பேட்ச்மேட் அவர் வந்து சொல்றாரு, நான் டெல்லியில் வந்து இப்போ எங்களுக்கு வந்து அந்தந்த ரேங்க்குக்கு தகுந்தபடி எங்களுக்கு வீடு அலோகேட் பண்ணுவாங்க. இந்த இதாக இருக்கிற வரைக்கும் டைரக்டராக இருக்கிற வரைக்கும் D5 கொடுப்பாங்க, அடுத்து ஜேஎஸ் ஆன்னு C2 அப்படிங்கிற டைப் கொடுப்பாங்க, அப்படி கடைசியில் C1 வரைக்கும் போகும். செக்ரட்டரி ஆகும்போது C1 வரைக்கும் போகும். அப்போ ஒருத்தர் டெல்லியிலேயே வேலை பார்த்துருந்தாருன்னா கூட அவர் 10-12 வருஷத்துல வந்து 4-5 வீடு மாறி இருப்பார். அப்போ ரெசிடென்ஷியல் அட்ரஸ் நீ எதை கொடுக்கறது அப்படின்னு ஒருத்தர் கேள்வி கேட்கிறார். இந்த மாதிரி பல கேள்விகள் வந்து எழுப்பப்படுது. இவங்கெல்லாம் படிச்சவங்க, ஐஏஎஸ் ஆஃபீஸர் இருந்தவங்க நல்லா ஃபார்மை புரிஞ்சு வச்சு கேட்குறாங்க, இந்த ஃபார்ம்ல இவ்வளவு குழப்பம் இருக்குன்னு. அப்போ சாதாரண மக்களுக்கு வந்து இந்த குழப்பம் இருக்காதா? அப்போ இந்த ஃபார்ம்ல வந்து குழப்பம் இருக்குங்கிறது உண்மை. ஒரே மாசத்துக்குள்ள பண்ணணும்னு சொல்லி வச்சது இன்னும் விபரீதமான விளைவுகள் உருவாக்கும். இதுல பல லட்சக்கணக்கான வாக்குகள் போற ஆபத்து இருக்கு. டிஎம்கே கொஞ்சம் முழிச்சுக்கிட்ட மாதிரி தெரியுது. ஏன்னா அவங்களுடைய பிஎல்ஏ வந்து எல்லா இடத்துலையும் போய் போய் ஹெல்ப் பண்றாங்களாம், ஃபில்அப் பண்ணுங்கன்னு சொல்லி ஹெல்ப் பண்றாங்களாம். ஆமா, உடனடியாக அதை வந்து ஒருத்தவங்க சொன்னாங்க, அதை எப்படி அப்படி பண்ண முடியும், அது தப்பு தெரியுமானாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணப்பட்டது. அர்ச்சனா பட்நாயக் வந்து சொன்னாங்க, இல்லை ஒவ்வொரு பூத்துலையும் வந்து அவங்க 25 25 வந்து வாங்கிட்டு போகலாம், ஃபார்மை கொடுக்கலாம், சப்மிட் பண்ணலாம், அதை வாங்கிட்டு போய் வாக்காளர்கிட்ட வந்து ஃபில்அப் பண்ணி சப்மிட் பண்ணலாம். அதுக்கப்புறம் பிஎல்ஓ அதை வெரிஃபை பண்ணுவார், வெரிஃபை பண்ணிட்டு தான் அக்செப்ட் பண்ணுறதை எல்லாம் டிசைட் பண்ணுவார் அப்படின்னு அர்ச்சனா பட்நாயக் வந்து இப்போ கிளாரிஃபை பண்ணியிருக்காங்க. வித் ஆல் this இந்த எலக்ட்ரல் ரோல் வந்து டிஃபெக்டிவாக, ரொம்ப டிஃபெக்டிவாக இருக்க முடியும். அதாவது ஒரு ரெண்டு வகையான குறைகள் வந்து an electoral roll is never complete or never perfect அப்படிங்கிறது ஒன் can understand. இப்போ இதில் எலெக்ஷனுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஒரு ரோலை வந்து ஃபைனலைஸ் பண்ணுறோம் நாங்கள். அந்த ஒரு மாதத்துக்குள்ள யாராவது இறந்து போயிட மாட்டாங்களா? அல்லது யாராவது ஒரு பையனுக்கு 18 வயசுக்கு மேலே இருந்து வந்துடாதா? அதனால it is never complete, but it is done with a lot of earnestness and sincerity. அதை பண்ணணும். அந்த இது வந்து இவங்க மேல இருந்து கோட்டை விடுறாங்க. அந்த மாதிரி சின்சியாரிட்டியோட ஆதார் கார்டு அக்செப்ட் பண்ண வைக்கிறதுக்குள்ள தாவாக்கட்டை கலண்டுருச்சுன்னு சொல்லுவாங்களே தமிழ்ல, அது மாதிரி சுப்ரீம் கோர்ட்டுக்கே அது ரொம்ப பெரிய கஷ்டமா போயிடுச்சு.
அதை அக்செப்ட் பண்ணக்கூடாது?
இல்ல, அதுக்கப்புறமும் அது வந்து ஒரு அடையாளமாகத்தான், ரெசிடென்ஸுக்கான அடையாளமாக எடுத்துக்கிறோம், நபருடைய அடையாளத்துக்காக எடுத்துக்கிறோம். அது வந்து சிட்டிசன்ங்கிறதுக்கு அதுல எந்த விதமான இதுவும் கிடையாது.
அவங்க இவங்க திரும்ப திரும்ப citizen, Aadhaar card is not a proof of சிட்டிசன்ஷிப்புங்கிறத ஏற்கனவே வந்து கவர்மெண்ட்டே தெளிவுபடுத்திருச்சு. இப்போ ஒருத்தர் சிட்டிசனா இல்லையாங்கிறத பார்க்க வேண்டிய கடமையும் உரிமையும் எலெக்ஷன் கமிஷனுக்கு கிடையாது. இது ஏற்கனவே சொல்லிட்டாங்க. நீங்க அப்படி இவ்வளவு சொன்னாங்களே கடைசியில்
சரி, அது அது அவங்க வந்து திரும்ப திரும்ப ஒரே விஷயம் தான் சார் சொல்றாங்க.
சொல்லுங்க.
இந்தியன் ஓட்டர்ஸுக்கு தானே அந்த ரைட்டு.
ஆமா ஆமா.
நீங்க ஃபண்டமெண்டல் ரைட்டு அப்படின்னு சொல்றது அரசமைப்பு சட்டம் கொடுத்திருக்கிறது இந்தியன் ஓட்டர்ஸுக்கு தானே.
இல்ல
அப்போ இந்தியன் எப்படி
அப்ப எலெக்ஷன் கமிஷன் என்ன செய்யணும்? எங்களுக்கு இதை டிட்டர்மின் பண்ணக்கூடிய உரிமையோ கடமையோ கிடையாது, ஒருத்தன் இந்தியன் சிட்டிசன் இல்லையான்னு. ஆனா பிஎஸ்எஃப்ஐயும் பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ்லேருந்து ஆரம்பிச்சு எல்லாத்தையும் வச்சு பார்டர் பெட்ரோலிங் பண்றீங்களே, மினிஸ்ட்ரி ஆஃப் ஹோம் அஃபேர்ஸுக்கு தானே இந்த டியூட்டி கொடுத்துருக்காங்க.
அந்த பொறுப்பு இருக்கு.
நீங்க தயவுசெய்து you weed up all the foreign nationals, அதுக்கப்புறம் நாங்கள் எலெக்ஷன் நடத்துறோம் அப்படின்னு தான் சொல்ல முடியும். அது சொல்லலை இவங்க.
அப்படி சொல்லல, அப்படி சொல்லல.
ஆமா,
அதுதான் பிரச்சனை. அப்படி சொல்லாம அந்த பொறுப்பை உள்துறை அமைச்சகம் செய்ய வேண்டிய ஒரு பணியை தேர்தல் ஆணையம் எடுத்து செய்யுது.
தங்களுக்கு இல்லாத ஆமா,
அதிகாரம் இல்லாம
எந்த எடுத்து செஞ்சாங்க? அதுல எத்தனை பேர் கண்டுபிடிச்சாங்க? 0.012% பீகார்ல வந்து.
கண்டுபிடிக்கல. அதுவும்
முதல்ல இந்த எஸ்ஐஆருக்கு காரணமாவே சொன்னது ஃபாரின் நேஷனல்ஸை வீட் அவுட் பண்ண போறோம் அப்படின்னு தான் முதல்ல ஆரம்பிச்சாங்க.
ஆமா ஆமா, அது ஒண்ணுதானே சார் கன்வின்சிங்கா இருக்கு.
கடைசியில் எத்தனை பேர் பார்த்தாங்க இவங்க?
அது ஒண்ணுதான் கன்வின்சிங்கான ரீசன்.
ஆமா ஆமா, அது ஒன்று கன்வின்சிங்கா இருக்கு. இப்போ சரி, அப்படி இது வந்து ஃபாரினை வீட் அவுட் பண்ணணும்னா அசாமை விட்டுட்டு ஏன் பங்களாதேஷை பிடிச்சிங்க?
ஆமா,
இது வெஸ்ட் பெங்கால அஸ்ஸாமும் வெஸ்ட் பெங்காலும் ரெண்டுமே ஒரே மாதிரியான ப்ராப்ளம் உள்ள ஸ்டேட்டு. அதில் அஸ்ஸாமுடைய ப்ராப்ளம் வந்து இன்னும் மோர் இன்டென்ஸ், அது எல்லாருக்கும் தெரியும்.
இப்போ அதுவும் அனௌன்ஸ் இப்படி நீங்க கேக்குறது கேட்டு கேட்டு அவர் வந்து இப்போ இன்னைக்கு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன் அசாமுக்கும்.
அஸ்ஸாமுக்கும் சரி, என்ன பண்றாங்கன்னு Mamata Banerjee சொல்லியிருக்காங்க, இங்க உள்ள 7 ஸ்டேட்ல வந்து இவங்க கூட பங்களாதேஷோட எங்களுக்கு பார்டர் இருக்கு, பங்களாதேஷோடய பர்மா கூடயோ எங்களுக்கு பார்டர் இருக்கு.
ஆமா.
அப்ப நீங்க எல்லாத்தையும் தானே பார்த்துருக்கணும், எதுக்கு வெஸ்ட் பெங்கால் மட்டும் பார்த்தீங்கன்னு சொல்லி கேட்டாங்க. இப்போ இது தமிழ்நாட்டில் என்ன இம்பாக்ட் கிரியேட் பண்ணுன்னு நீங்க கேட்டீங்க. நான் என்ன நினைக்கிறேன்னா, Congress உடைய பார்கெனிங் பவர் கொஞ்சம் கம்மியாயிருச்சுன்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஏன்னா அங்கே வந்து உள்ளுக்குள்ள கூடி சில பேர் பேச ஆரம்பிச்சாங்க. இவர் விஜய் வந்து பேசிக்கிட்டு இருக்காரு ராகுல் காந்தி கூட, அங்கே போறது நல்லது, இப்படிலாம் பேசி தன்னுடைய சீட்டை பெருக்கிக்கலாம். எந்த அரசியல் கட்சியும் தன்னுடைய சீட்டை கூட்டணும்னு ஆசைப்படுவாங்க. அந்த இன்னைக்கு அவங்களுக்கு அந்த பார்கெனிங் பவர் வந்து கொஞ்சம் கம்மியாயிருச்சுன்னு நினைக்கிறேன். ஆனால் இந்த இதில் வந்து ரொம்ப குழப்பங்கள் ஏற்படுத்தி விட்டாங்கன்னா எலக்ட்ரல் ரோலில் அங்கே பண்ண மாதிரி பீகாரில் பண்ண மாதிரி, ஏன்னா பீகாரில் அந்த குறிப்பிட்ட ரீஜனில் வந்து ஓட்டர்ஸ் வந்து ரொம்ப குறைச்சிருக்காங்க, அதுலேயும் முஸ்லீம்கள் அதிகமாக வாழ்கிற பகுதியில் குறைச்சிருக்காங்கன்னு நியூஸ் வருது. நான் இது எல்லாத்தையுமே எப்போ நம்புவேன்னா, இதெல்லாம் வந்து சுப்ரீம் கோர்ட்டில் ப்ரெசென்ட் பண்ணணும். ப்ரெசென்ட் பண்ணி சுப்ரீம் கோர்ட் அதை அனலைஸ் பண்ணிட்டு they should issue issue an order, an educated order அவங்க வந்து கொடுக்கணும். அதுக்கப்புறம் தான் நமக்கு வந்து என்ன நடக்குதுன்னு சொல்லி தெரியும். ஆனால் இங்கே வந்து இந்த ஃபார்ம் ஃபில்ஃபில்மெண்ட்லேயே வந்து ஏகப்பட்ட கூட வேற ஒன்றும் இல்லைங்க. நான் திரும்ப திரும்ப சொல்லியிருக்கேன், இவங்களுடைய ஒர்க்கிங் ஹவர்ஸே 10 to 5 8 to 5 வச்சுருக்காங்க இவங்களுக்கு பிஎல்ஓஸுக்கு. அந்நேரம் வந்து அக்ரிகல்ச்சர் லேபர் எல்லாருமே வந்து வேலைக்கு போயிடுவாங்க. கட்டட தொழிலாளியோ அக்ரிகல்ச்சர் லேபரோ வேலைக்கு போயிடுவாங்க. அவங்க திரும்பி வர்றதே சாயந்தரம் 6 மணிக்கு மேலே தான். அந்நேரம் இவங்க இருக்க மாட்டாங்க ஃபார்ம் கொடுக்கறதுக்கு. இப்போ அம்மையப்பன் பட்டின்னு நினைக்கிறேன், அங்கே வந்து என்னுடைய நண்பர் ஒருத்தர் இதில் ரிட்டையர் ஆகிற வரைக்கும் பெங்களூர்ல வேலை பார்த்துக்கிட்டு இருந்தார். இப்போ தன்னுடைய சொந்த ஊருக்கு போயிட்டார். ஆனாலும் அவருக்கு சொந்த ஊரில் தான் இது வரைக்கும் ஓட்டு இருந்ததா அவர் சொன்னார். நான் எலெக்ஷன் சமயத்தில் போயிடுவேங்க, என்னுடைய பெர்மனன்ட் ரெசிடென்ஸ் வந்து அதுதான். அவர் வந்து சொல்றாரு, யாரும் வந்து வீட்டில் வந்து கொடுக்கல சார், இதில் உட்காந்து நாங்கள் இங்கே உட்காந்துருப்போம், எல்லாரும் வாங்கிட்டு போங்கன்னு தான் சொன்னாங்க சார் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இது எல்லாம் அந்த ஒரு மாசத்துக்குள்ள நடக்கணுங்கிறதுனால ஒரு இடத்துல சொன்னாங்கனால எல்லா இடத்துலையும் அப்படி இருக்கணும்னு சொல்லி நம்ம நினைக்க தேவையில்லை. ஆனால் இப்படிப்பட்ட
சார் அதுக்கு ஒரு பதில் சொல்றாங்க சார். அதுக்கு ஒரு பதில் சொல்றாங்க. நீங்க ஆட்கள் வீட்டுல இருக்காதுன்னா எல்லா நபர்களையும் நாங்க வீட்டுல பார்க்கணும்னு அவசியம் இல்ல. வீட்டுல யாராவது ஒருத்தர் அதை வாங்கி அவர்கள் சார்பாக ஃபில்அப் பண்ணி கொடுக்கலாம்.
சரிங்க, அப்படி கொடுத்தாங்கன்னா சரி, சந்தோஷம்தான். ஆனால் ஒரு கட்டட தொழிலாக வேலை பார்க்குறவருடைய மனைவி கணவன் ரெண்டு பேருமே வீட்டில் வேலை பார்க்க போவாங்க. விவசாய தொழிலாக வேலை பார்க்குறவங்கள ரெண்டு பேருமே வேலை பார்க்க போவாங்க. அப்போ 7 வயசு சின்ன பிள்ளைகிட்ட ஃபார்ம் கொடுத்துட்டு போவாங்களா?
அது போக அவங்க வந்து இது எங்க இருக்கு, வீட்டுல இன்னொருத்தர் இருப்பாங்க அப்படின்னு சொல்றதே வந்து என்ன நம்பிக்கை இல்லை, என்ன நம்பிக்கை இல்லை.
என்ன அஷூரன்ஸ் இருக்கு?
அத கூட்டு குடும்பம் அப்படின்னு ஒரு உலகத்திலேயே இருக்கிறாங்க அவங்க இன்னும் அப்படின்னு நினைக்கிறேன். வீட்டை பூட்டிட்டு மனிதர்கள் எல்லாரும் பள்ளிக்கூடத்துக்கு போயிடுறாங்க, வேலைகளுக்கு போயிடுறாங்கிறதே இவங்களுக்கு தெரியாதா? அது போக பக்கத்து வீட்டுல கொடுத்துட்டு போறதை எப்படி அவங்க ஏத்துக்குவாங்க? இன்னும் எங்க வீடுகளுக்கு இன்னும் வரலன்னு சொல்லக்கூடிய நண்பர்கள் இருக்காங்க சார்.
ஆமாம். இப்போ அடுத்து வந்து 90%க்கு மேலே டிஸ்ட்ரிபியூட் ஆயிடுச்சுன்னு இன்னைக்கு வந்து தேர்தல் கமிஷன் சொல்லியிருக்கு.
15 நாள் ஆயிடுச்சு.
இப்போ 90% மேலே டிஸ்ட்ரிபியூஷன் ஆனதுங்கிறது வந்து பெரிய சாதனை கிடையாது. எத்தனை பேர் சரியான முறையில் ஃபார்மை ஃபில்அப் பண்ணி கொடுத்தாங்கிறது தான் சரியான இண்டிகேட்டர். அந்த விவரத்தை சொல்லணும்.
இப்ப ஃபார்ம் வரவே இல்லைன்னா,
வரவே இல்லைன்னா அவங்களுக்கு கிடையாது. They don't have voting right.
கிடையாது. அப்ப டிராப்ட்
அதாவது இது, ஆமாம், இது வரைக்கும் இந்த நிலைமை இருந்தது கிடையாது. அதாவது நவம்பர் 4ஆம் தேதி இந்த இது ஆரம்பிச்சாங்க, இந்த எக்ஸசைஸ் ஆரம்பிச்சாங்களே அந்நியாரம். தமிழ்நாட்டில் 6,41,00,000 பேர் நம்ம வாக்காளர்கள் இருக்காங்கல்ல, அவங்க அத்தனை பேருக்கும் வாக்குரிமை போயிருச்சு அன்னைக்கு. இதுக்கு முன்னாடி இப்படி நடந்ததே இல்லை.
போயிடும்.
அவங்க அத்தனை பேருக்கு அன்னைக்கு வாக்குரிமை போயிருச்சு. இனிமே நீங்க வாக்காளர் வரணும்னா இவங்களுடைய எஸ்ஐஆர்ல வந்து எலக்ட்ரல் ரோல் ஃபைனலைஸ் பண்றாங்கல்ல, அதுல உங்க பேர் இருந்தா தான் உண்டு. அஃப்கோர்ஸ் இவங்க டிராஃப்டாக தான் முதல்ல ரோலை பப்ளிஷ் பண்ணுவாங்க, டிராஃப்டாக தான் பப்ளிஷ் பண்ணுவாங்க.
இன்னைக்கு தேதியில
அதுல வந்து கிளைம்ஸ் அண்ட் அப்ஜெக்ஷன்ஸ் கொடுக்கலாம்.
ஆனா நாங்கள்லாம் பண்ணும்போது ஏற்கனவே உள்ள ஒரு மதர் டாக்குமெண்ட் பேசிஸ்ல பண்றதுனால அதுல வந்து எரர்ஸ் இது வந்து இப்ப நமக்கு கடைசியில வந்து நீங்க கேட்டீங்கல்ல, பீகார் இது வந்து இங்க என்ன இம்பாக்ட் கிரியேட் பண்ணும்னு. நான் என்ன நினைக்கிறேன்னா, பீகார்ல ஒரு எலக்ட்ரல் ரோல் பண்ணாங்களே, இப்ப இன்னொன்னு ஒருத்தர் இன்னைக்கு சொல்லி அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல, அந்த எக்ஸ்ட்ராக்ட் வந்து காமிக்கிறாங்கல்ல, பீகார் எலக்ட்ரல் ரோலோட எக்ஸ்ட்ராக்டர், அதை காமிக்கிறதுக்கு இவருக்கு என்ன இன்டர்பிரேஷன் கொடுக்குறாரு பாத்தீங்களா?
ஆமா ஆமா.
நாங்க ஏற்கனவே வந்து இதுதான் ரெக்கக்னைஸ்டு ஓட்டர் தான், இப்போ நாங்கள் பிளேஸ் ஆஃப் ரெசிடென்ஸ் சேஞ்ச் பண்ணிட்டோம், அதனால இங்கே எங்களுக்கு வாக்குரிமை கொடுக்கணும்னு சொல்லி கேட்க முடியும் அப்படிங்கிறாரு. இதெல்லாம் எனக்கு வந்து தெளிவு கிடையாது, இது கேட்க முடியுமா அப்படி? இது இப்போ 6 மாதத்துக்கு முன்னாடி ஒருத்தர் அங்கே இருந்தாருன்னா பிளேஸ் ஆஃப் ரெசிடென்ஸ் அதுக்குள்ளே எப்படி மாற்ற முடியும், அதை அக்செப்ட் பண்ணுவாங்களா? இதெல்லாம் எனக்கு ஒன்றும் தெரியாது. அப்போ இதில் எல்லாமே வந்து கடைசியில் ஃபைனல் ரோல் ஒன்று வந்ததுக்கு அப்புறம் தான் நமக்கு தெரியும் இதில் என்ன நடந்திருக்கு, அதனால எலெக்ஷனில் என்ன இம்பாக்ட் ஆக போகுதுன்னு சொல்லி அந்நேரம் தான் நம்ம பேசணும்.
அந்த மாதிரியான ஒரு பாதிப்பு எஸ்ஐஆர்ங்கிறது பீகார்லயும் ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி இருக்குது, இங்கேயும் வந்து ஒரு பதற்றத்தை உருவாக்கி இருக்குது. அது ஃபைனல் ரோல் வரும்போது எவ்வளவு பேருக்கு வாக்குரிமை இழப்பு அப்படிங்கிறத பற்றி பேசலாம். அது வந்து ஒரு காமன் பொதுவான தன்மையாக இருக்கு சார். நீங்க சொல்றது congress இனுடைய நெகோசியேட்டிங் பவர் அல்லது பார்கெனிங் பவர் குறையும் அப்படின்னு சொன்னீங்கல்ல, அது அங்க தோத்துட்டாங்கிறதுனால இங்க மு.க.
ஆமாம்,
ஸ்டாலினுக்கும் ராகுல் காந்திக்கும் இடையில உண்டான ரிலேஷன்ஷிப்ல ஏதாவது பிரச்சனை வருமா சார்?
இல்லை அந்த பிரச்சனை வராது. அவங்க ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை எப்பயுமே வராது. இங்க உள்ள சில பேர் தான் எங்களுக்கு, ஆமா, ஐடியாலஜிக்கல் ப்ராப்ளம் கிடையாது
ஐடியாலஜிக்கல் கேப் சுருங்கிட்டு வந்ததுலயே எந்த பிரச்சனையும் இல்ல.
கிடையாது. ஆனா இங்க உள்ள சில பேர் வந்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்கல்ல, அழகிரி போன்றவர்கள், congress தலைவர்கள் சொல்லிட்டு இருந்தாங்க, எங்களுக்கு பத்தாது, எங்களுக்கு வந்து மினிஸ்ட்ரியில் வந்து ரெப்ரசன்டேஷன் கொடுக்கணும், எங்க சீட் நம்பரை கூட்டணும்னு சொல்லி பேசிக்கிட்டு இருந்தாங்கல்ல. இன்னைக்கு இப்போ செல்வப்பெருந்தகை வந்து கிளாரிஃபை பண்ணியிருக்காரு, விஜய் கூட எல்லாம் பேசுனதே கிடையாதுங்க இவர், எல்லாம் சும்மா கிளப்பி விடுறாங்க. இன்னைக்கு வரைக்கும் யாரும் அப்படி ரொம்ப ஆணித்தரமா சொல்லலை. இப்போ ஒவ்வொருத்தரும் வந்து சொல்றாங்கல்ல, விஜய் கூட எல்லாம் ராகுல் காந்தி பேசுனதே கிடையாது. இன்ட்ரெஸ்டிங்லி தாவைக்காவும் அதையே சொல்லுது, விஜயும் ராகுல் காந்தியும் பேசுனதே கிடையாது. நிர்மல்குமார் வந்து இன்னைக்கு வந்து சொல்லியிருக்காரு. அடுத்து தவெக வந்து திரும்ப திரும்ப ரொம்ப விடாப்படியா நிக்கிறாங்க, விஜய சிஎம் கேண்டிடேட்டை யார் அப்ரூவ் பண்றீங்களோ அவங்க கூட தான் கூட்டணி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இன்னைக்கு இதை பத்தி ஏடிஎம்கே பத்தி அவங்க என்ன சொல்லியிருக்காங்க ரொம்ப முக்கியம். ஒருத்தர் கேட்கிறாரு, ஊழல்னா திராவிட கட்சி எல்லாத்தையும் தான் நீங்க சொல்லியிருக்கணும்னா, ஆட்சியில் இல்லாதவங்களை பத்தி எதுக்குங்க பேசணும், அது தேவையில்லை, இருக்கிறவங்களை பத்தி தான் பேசணும். ஆனா அவங்க கூட இருக்கிற வரைக்கும் இவங்க பிஜேபி கூட இருக்கிற வரைக்கும் இவங்க ஏடிஎம்கே கூட நாங்கள் வந்து கூட்டு சேர மாட்டோம். நான் ஏற்கனவே பல தடவை சொல்லியிருக்கேங்க, ஃபைனலி வந்து என்ன ஆகலாம், பிஜேபி உறவை முறிச்சுக்கிட்டு இவங்க வந்து ஏடிஎம்கே வந்து விஜய் கூட வரலாம். ஆனால் அந்நேரம் ஒரு கேள்வி இருக்கு.
அப்ப சிஎம் கேண்டிடேட்
ஆமா, அதுதான் சிஎம் கேண்டிடேட் யாரு? ஏன்னா இந்த ஒரு விஷயத்துக்காகத்தான் இவர் வந்து பழனிசாமி வந்து எத்தனை பேரை வேணாலும் கட்சியிலிருந்து நீக்கிறதுக்கு தயாரா இருந்தார்.
வானாகி மண்ணாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி நின்றேனே அப்படின்னு சொல்லி ஸ்டாண்ட் எடுத்து நின்றுகிட்டு இருந்தார் ஏடிஎம்கேல. அவர் விட்டு கொடுத்துருவாரா? அப்ப இந்த இவங்க இந்த கர்நாடகா ஃபார்முலா வந்து ப்ரப்போஸ் பண்ணாங்கல்ல, மதச்சார்பற்ற ஜனதா தளமும் இவங்களும் பிஜேபியும் ஆளுக்கு 2.5 வருஷம் அப்படின்னு சொன்னாங்கல்ல, அது மாதிரி ஒரு அக்ரிமெண்ட் போடுவாங்களா மக்கள் முன்னாடி காமிக்கிறதுக்கு? இதெல்லாம் வந்து ஒர்க் அவுட் பண்ண போறது ஏடிஎம்கேயும் கிடையாது, தாவேக்காவும் கிடையாது. இதெல்லாம் ஒர்க் அவுட் பண்ண போறது BJP. Let's be very clear about it.
அது இவங்க ஏத்துக்குவாங்களா சார்? கொள்கை எதிரியாச்சு.
ஏத்துக்கிறது தவிர வேற என்ன வழியில் இருக்காங்க இவங்கெல்லாம்? வெளியில பேசுற வீராவேச வசனங்களை பார்த்து நம்பிடணும்னு சொல்றீங்களா?
congress மேல ஒரு அவதூறை பரப்புறாங்க, அது தெரிஞ்சு நடக்குதா, congress உக்கும் தெரிஞ்சு நடக்குதா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விதான் சார். பேசுறாங்க, அதாவது அதிமுக சைட்ல புதிதாக கட்சி வந்துதா, பிஜேபி சைட்ல கூட்டணி வலிமை ஆயிடுச்சா அப்படிங்கிறத பற்றி பல தகவல்கள் வருது. அவரோட பேசுறோம், இவரோட பேசுறோம், ஜனவரியில எல்லாம் வலிமை ஆயிடும் அப்படிங்கிற தகவல்கள் ஏராளமாக வருது. ஆனா நடைமுறையில எந்த கட்சியும் வாயை திறந்து சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஆனா திமுக சைட்ல எல்லா கட்சிகளும் வாயை திறந்து சொல்லுது, எங்க கட்சியில எங்க கூட்டணியில எல்லாமே நலமாக இருக்கு அப்படின்னு சொல்லுது. ஆனா உடைய போகுது உடைய போகுது, அவர் போறாரு இவர் போறாருன்னு புதுசு புதுசா கதைகளை சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த வகையில இப்ப congress ஓட
முதல்ல வந்து இபிஎஸ் வந்து இவங்களை விசிகாவை புகழ்ந்தார், கம்யூனிஸ்டுகளை புகழ்ந்தார். வாங்க எதுக்கு அங்கே உட்காந்துக்கிட்டு இருக்கீங்கன்னு சொன்னார். அவங்க வர்ற மாதிரி தெரியலன்னு கம்யூனிஸ்டுக்கு தான் அப்படி ஒன்றும் பெரிய ஸ்ட்ரென்த் கிடையாதுங்க அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் ஆரம்பிச்சாரு. அதனால அவங்க ரொம்ப கிட்டு இருக்காங்க எப்படியா வரணும்னு. கொள்கை ரீதியான்னு சொல்லி பார்த்தா, இப்போ நான் வந்து சொன்னேனே, என்னை எதுக்குற நிலைமையிலையா ஏடிஎம்கேயும் அல்லது தவெகவும் இருக்கு, இவங்க புரோக்கரேஜ் பண்ணணும்னு நினைச்சாங்கன்னா, if they want to broker peace and understanding, இந்த ரெண்டு பேருக்கு இடையில எதுக்குற நிலைமையில இருக்கான்னு சொல்லி கேட்டேன். இன்றைக்கு ஒன்றிய அரசு யார் கையில் இருக்கோ அவங்களை எதுக்கு,
நிதிஷ்குமாருக்கும் சிராக் பாஸ்வானுக்கும் இடையில பேச அவங்க தானே பிரேக் பண்ணிருக்காங்க.
ஆமா பிரேக் பண்ண மாதிரி இங்கேயும் பண்ண முடியும். அப்புறம் இன்னொன்னுங்க, இவங்க ரெண்டு பேரும் வந்து என்ன அவங்களை எதிர்க்கிற நிலையில இருக்காங்கன்னு கேட்டேன். இன்றைக்கு ஒன்றிய அரசு யூனியன் ஆஃப் ஸ்டேட்ஸுக்கு வந்து என்ன பவர் கான்ஸ்டியூஷன்ல கொடுத்துருக்கோ அந்த பவர் வந்து நேர்மையாகவும் நேர்மை இல்லாமலும் ஒன்றியத்துடைய ஆளுங்கட்சி பிரயோகிக்கும் போது மாநிலத்தில் உள்ள பல கட்சிகளை வந்து ஆளுங்கட்சிகளை வந்து முழுக்க முழுக்க அவங்களை எதிர்க்க முடியாது. அவங்க ஓரளவு வந்து சமரசம் பண்ணி தான் போகணும். எல்லாருமே அப்படி சமரசம் பண்ணி தான் போறாங்க. அது Mamata Banerjee ஆகட்டும், திரு mk stalin ஆகட்டும். ஆனா என்னன்னா அடிப்படை கொள்கையில விட்டு கொடுக்க மாட்டேன்னு விடாப்பிடியா வந்து mk stalin வந்து நிற்கிறாரு. மம்தாவும் அதே மாதிரி நிற்கிறாங்க. ஆனா அதே நிலைமையை நீங்க வந்து தெலுங்கானால சொல்ல முடியாது. அடிப்படை கொள்கை விட்டு கொடுக்க மாட்டேன்னு அவர் சொல்லி, ஏன்னா congress உடைய ப்ராப்ளம் அந்த காலத்திலிருந்தே சொன்னாங்க, Congress is not a political party, it is a political system அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. From extreme right to extreme left எல்லாருமே அந்த பார்ட்டியில் இருந்தாங்க. சந்திரசேகரும் இருப்பாரு, கமலபாதி திரிபாதியும் இருப்பாரு. இந்த மாதிரி பார்ட்டி அது இருந்தது. இன்னைக்கும் அந்த மாதிரி பார்ட்டியா வந்து மிடில் லெவல்ல வந்து இருக்காங்க.
அதனால அவங்களுக்கு வந்து ஒரு பிஜேபி முகத்தை காமிக்கிறது கடினமான காரியம் கிடையாது. ஆனா மம்தா பானர்ஜியோ அல்லது மு க ஸ்டாலினோ இன்னைக்கு வரைக்கும் அப்படிப்பட்ட ஒரு நிலைமைக்கு தங்களை தாழ்த்திக்கிடவில்லை அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் ஆறுதலான கொஞ்சம் சந்தோஷமான விஷயம்னே சொல்லலாம்.
இங்க பெரிதாக எதுவும் இருக்காது. ஆனாலும் தொடர்ந்து திமுக கூட்டணி பலவீனமாகுவதற்கு என்னென்னலாம் வதந்திகள் வரணுமோ அந்த வதந்திகள் எல்லாம் விதைக்கப்பட்டு கொண்டே வருகிறது அப்படிங்கிறது ரொம்ப வெட்ட வெளிச்சமாக தெரியுது.
இல்லை, அந்த வதந்தி மட்டும் இல்லை, அந்த இடி வந்து கேஸ் ஆரம்பிச்சிட்டோன்னு ஒரு 4-5 மினிஸ்டர்ஸ் மேல ரொம்ப பெருசாக குற்றச்சாட்டு சொல்லுவாங்க. ஆனால் நான் என்ன நினைக்கிறேன்னா, ஒரு காலத்துல வந்து இடி சொல்ற குற்றச்சாட்டுகள்லாம் வந்து எல்லாரும் இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்டே கேட்க மாட்டேங்குது. உங்களுக்கு வேறு வேலையே கிடையாதா? சும்மா யார் மேலேயாவது கிளப்பி விடுறது, ஒரு வருஷம் ஒரு ஆள் உள்ள வைக்கிறது, சார்ஜ் ஷீட்டே கொடுக்காம இருக்குது, இது என்ன நீங்க பண்றது அப்படின்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்டு வந்து 4-5 தரம் நல்லா தலையில குட்டு வச்சுட்டாங்க. அதனால இன்னைக்கு இடி சொன்னா அதை மக்கள் எந்த அளவுக்கு நம்புவாங்கன்னு எனக்கு தெரியல. ஆனா பொதுவா வந்து
சுப்ரீம் கோர்ட் 4-5 தடவை சொல்லிட்டா அதுக்கப்புறம் நின்னுடுச்சா சார்? அது முக்கியமான.
நிக்க மாட்டாங்க அவங்க நிக்க மாட்டாங்க. யாரு சொன்னாலும் அவங்க நிக்க மாட்டாங்க.
அப்புறம் சுப்ரீம் கோர்ட்.
ஏங்க, சுப்ரீம் கோர்ட் வந்து நம்ம கவர்னருக்கு தான் தலையில குட்டு வச்சுச்சு, அதுக்கு வந்து கவர்னர் நிப்பாட்டிக்கிட்டாரா?
ஆனா அந்த பொறுப்பு எல்லாம் மமதாவுக்கு இருக்கு, மு க ஸ்டாலினுக்கு இருக்கு, பினராயி விஜயனுக்கு இருக்கு. அவங்க எல்லாம் சுப்ரீம் கோர்ட் சொன்னா உடனே கேட்கணும்.
தைரியம். ஆமா, கேட்குறாங்க.
கேட்கறாங்க. அதான்
ஏன்னா they believe in the constitution of India. இப்போ உள்ள ஒன்றிய அரசு சேர்ந்தவங்களுக்கு கான்ஸ்டியூஷன் மேலே என்ன பெரிய மரியாதை இருக்கு? ஓப்பனாக ஒருத்தர் வந்து போன தேர்தல் சமயம் என்ன சொன்னார்? 400 சீட்டு ஏன் தெரியுமா கேட்குறோம், 400 சீட்டு வந்தோன்னு இந்த கான்ஸ்டியூஷனை மாற்றி விட்டுருவோம் அப்படின்னு பேசுனாங்களே. வேற ஒன்றும் இல்லைங்க, சுப்ரீம் கோர்ட்டு சீஃப் ஜஸ்டிஸ் மேலே ஒருத்தர் வந்து செருப்படுத்த எரிஞ்சார். இதை இந்த நாட்டுடைய பிரதம மந்திரி கண்டிச்சாரா? கண்டிக்கல. சரி, நம்முடைய சகோதரி அதை கேட்கும் பேசும்போதெல்லாம் வேதனையா இருக்கு. 3 தலைமுறையாக இந்திய இராணுவத்தில் சேவை செய்து கொண்டிருக்கும் ஒரு குடும்பம். அந்த 3வது தலைமுறை சகோதரி வந்து நம்ம ஆர்மியுடைய ஸ்போக்ஸ் பர்சனாக இருக்காங்க. அவங்க இஸ்லாம் மதத்தை சேர்ந்தவங்க. அவங்கள பற்றி அந்த மத்திய பிரதேச மினிஸ்டர், நான் ஏற்கனவே சொன்னேன், அப்படி பேசுனா அந்த அவங்க சுத்த மடையன் தான் அப்படி பேச முடியும். என்ன சொன்னார்னா, அவங்க சகோதரி வச்சு அவங்களுக்கு இது பண்ண தெரியுமா அப்படின்னு இவங்களை வந்து பாகிஸ்தானி கூட சேர்த்து விட்டார். அவர் தான் அவ்வளோ கீழ்த்தரமா இருந்தார். பிரதம மந்திரி அதை கண்டிச்சாராங்க. இது என்ன கவர்மெண்ட் வச்சிருக்காங்க? இவர் பாதுகாப்பு மந்திரி கண்டிச்சாரா? உள்துறை அமைச்சர் கண்டிச்சாரா? அப்படி பேசுனது தப்புன்னு சொல்லி. அப்ப இவங்க என்ன கான்ஸ்டியூஷன் நாம்ஸ் வந்து ஃபாலோ பண்றாங்க, மரியாதை கொடுக்குறாங்க? இதுதான் உண்மை.
டெல்லியில அந்த டெல்லியில உண்டான தாக்குதல் இப்ப நடந்தது இல்ல சார், கார் குண்டு வெடிப்பு.
ஆமா,
அதுக்கு கொடுக்கப்படும் தண்டனையை பார்த்து உலகமே வியக்கும், எங்குமே இனிமே அந்த மாதிரி நடக்காது அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு உடனடியாக
இப்படித்தானே சிந்தூர் ஒன்லையும் சொன்னாங்க, இனிமே நடக்காதுன்னு. அதுக்கப்புறம் தீவிரவாதிகள் வந்து இப்ப என்ன பண்ணிட்டாங்க, நாங்க ரொம்ப தூரத்துல இருந்து அடிக்க மாட்டோம், டெல்லியில வந்து அடிக்கிறோம், எல்லாம் உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும், கவலைப்படாதீங்க, எலெக்ஷனுக்கு பிரயோஜனமா இருக்கணும். என்ன நட்போ?
யாருக்கு வெளிச்சமோ? ஒவ்வொரு சமயம் எலெக்ஷனுக்கு முன்னாடி வச்சு ஏன் இப்படி அடிக்கிறாங்க அவங்க? இந்த கேள்வி மக்கள் மனசுல எழத்தான் செய்யும். இதை வந்து நிச்சயமா கிளாரிஃபை பண்ண வேண்டிய பொறுப்பு வந்து ஒன்றிய அரசுக்கு உண்டு. சில பேர் சொல்ற மாதிரி, சில பேர் நினைக்கிற மாதிரி உடனடியாக ஒன்றிய அரசு இதுக்கு பின்னாடி இருந்துச்சுன்னு நான் நினைக்கல, நான் சொல்லலை.
Okay sir.
ஆனா ஏன் அந்த நேரத்துல கரெக்டா இது மாதிரி நடக்குது?
ஓகே சார், நாளைக்கு தொடர்ந்து பேசுவோம் சார். ரொம்ப நன்றி, வணக்கம்.
வணக்கங்க, வணக்கம்.